ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை வந்தாலும் கூட மூன்று முக்கிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தை மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம். அதோடு சேர்ந்து இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சிறப்புடைய அமாவாசை அப்படின்னும் இந்த ஆனி மாத அமாவாசை ஜூன் இருபத்தி நாலாம் தேதி வருகிறதா, ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறதா அப்படிங்கிற குழப்பம் உங்க நிறைய பேருக்கு இருக்கு. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. படையல் போடுவதற்கான நேரம் என்ன, தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அமாவாசை திதி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கிழமை மற்றும் நட்சத்திரத்தோடு இணைந்து வரும் பொழுது அது அதீத சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த ஆனி மாத அமாவாசை அப்படிங்கிறது ஜூன் மாத இருபத்தி ஐந்தாம் தேதி வருது. அமாவாசை திதி ஆரம்பிக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஜூன் இருபத்தி நாலாம் தேதி மாலை நேரம் ஆறு ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. முன்னோர்களை வழிபடுவது செய்வதற்கான ஒரு அற்புதமான இந்த அமாவாசை நாள்னு பார்த்தோன்னா ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு முன்னோர்களோட ஆசிர்வாதம் மட்டுமல்லாமல் அளவில்லாத புண்ணிய பலன்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆஷாட மாதம் அப்படின்னு சொல்லப்படும் ஆனி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு ஆஷாட அமாவாசை அப்படின்னு பெயர் இருக்கு. தமிழ் ஆண்டில் பார்த்தோன்னா நான்காவதாக வரும் இந்த அமாவாசை நமக்கும் நம்மளுடைய சன்னதிகளுக்கு மட்டுமல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்குமே நன்மைகளை தரும் அமாவாசை அப்படிங்கிறது இந்த ஆனி மாத அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. ஆஷாட அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களோடு சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவதற்கு ஒரு ஏற்ற நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட அமாவாசை பித்ரு தர்ப்பண காரியம் செய்வதற்கு மிக சிறந்த நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆனி மாத அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தோனா குடும்பத்தில் சுபிக்ஷம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆனி மாத அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. அதுவும் புதன்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு அப்படின்னும் இந்த அற்புதமான நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்வது அது மட்டுமல்ல, வீட்டில் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து படையலாக வைப்பதற்கான சிறப்பான நேரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பாகவே சூரியன் உதயமாவதற்கு முன்பாகவே தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் படையல் போடுவதற்கான நல்ல நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலை ஒன்பதரை மணி முதல் பதினொன்றை மணி வரைக்கும், அதாவது ஒன்பதரைலேருந்து பதினொன்று முப்பது மணிக்குள்ள படையல் போடுவது சிறப்பு. மதியம் பன்னிரண்டு மணிக்குள் படையல் போட்டு வழிபட்டு முடித்து விடுவது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். இந்த நேரத்தை கணக்கில் வைத்துக்கொண்டு அதற்கேற்ற வழிபாடை நம்ம அதற்குரிய வழிமுறைகளை நம்ம செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது, இது எல்லாத்துமே பல மடங்கு அதீத பலனை நமக்கு தரக்கூடியது அப்படின்னும், ஆனி மாத அமாவாசையில் பித்ருக்களின் ஆசிகளை பெறுவதற்கும் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள், கிரக கோளாறுகள், பித்ரு சாபங்கள் இது எல்லாமே நீங்குவதற்கும் சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் வழங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆஷாட அமாவாசை அன்று ஏழைகளுக்கு உணவு, அது மட்டுமல்ல வஸ்திர தானம் வழங்குவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆஷாட அமாவாசை அன்னைக்கு அரிசி தானம் வழங்குவது சூரிய பகவான் ஆசிகளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த ஜாதகத்தில் சூரிய பகவானின், சந்திர பகவானின் கிரகங்களின் பலத்தையும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னும், ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னும், ஆரோக்கியம், முகவசியம், அழகு, உடல் வலிமை, தலைமை பதவி, மன நிறைவு இது எல்லாமே தருவது இந்த இரண்டு கிரகங்கள் தான் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அரிசியும் கோதுமையும் இந்த ஆஷாட அமாவாசை அப்போ தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். பித்ருக்களின் சாபத்தால் திருமணம் இந்த மாதிரி சுப காரியங்கள் நடைபெறுவதில் தாமதம் தடைகள் இருந்தால் முன்னோர்களை சாந்தப்படுத்துவதற்காக அமாவாசை தினத்தில் நிலத்தை தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நிலத்தை தானமாக கொடுப்பதால் ஒருவர் தான் செய்த பாவங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னும், அதே போல நெல்லிக்காய், தயிர் இந்த மாதிரி பொருட்களை தானமாக கொடுப்பதால் பொருளாதாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆனி மாத அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, பித்ரு பூஜைகள் செய்வது, இதன் மூலம் குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டு பண்ணி தேவையான தான தர்மங்களை கொடுத்து முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனி மாத அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் அவர்களின் ஆசிர்வாதத்தை நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல வீட்டில் முன்னோர்களின் படம் நம்ம வச்சுருப்போம். அவங்க படத்தை நல்லா சுத்தம் பண்ணி அவங்களுக்குன்னு தனியாக ஒரு மனை விரித்து அந்த மனையில் முன்னோர்களின் ஃபோட்டோவை நல்லா சுத்தம் பண்ண ஃபோட்டோவை வைத்து அவர்களுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து மலர்களால் அலங்காரம் செய்து அந்த ஒரு ஃபோட்டோவை தனியாக வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அவங்களுக்கு பிடித்த உணவான என்ன உணவு அவங்களுக்கு பிடிக்குமோ அதை தயார் செய்து இலை போட்டு படையல் வைத்து முன்னோர்களுக்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யலாம். முடிந்தவரை அசைவம் சமைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தவிர்த்து அவங்களுக்கு பிடித்த எதுவாக இருந்தாலும் அதை படைத்து படையலாக வைத்து வீட்டில் எல்லாருமே சேர்ந்து அந்த வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகு காகத்துக்கு அந்த படையல் இருக்கும் எல்லா உணவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காகத்திற்குன்னு ஒரு இலை போட்டு அந்த இலையில் அந்த சாதம் அனைத்தையும் வைத்து காகம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் இருக்கிற எல்லாருமே அந்த படையலில் இருக்கும் உணவை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி தான் அமாவாசை வழிபாடு செய்வது. முடிந்தவரை மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் இந்த படையலை போட்டுவிட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகு மாலை நேரத்தில் தானம் என்னவாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு தேவைப்படும் பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்றவர்களின் மனம் குளிர்வது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களின் ஆசிர்வாதம் முழுவதுமாக பெற்றுக்கொள்ளும் ஒரு அருமையான வாய்ப்பு அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாத அமாவாசையை தவறவிடாமல் தான தர்மங்கள் செய்வது, தர்ப்பண காரியங்கள் செய்வது, படையல் இட்டு வழிபாடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.